தலைப்புச் செய்திகள் வந்து இதுதான் ஆங்கில பத்திரிகை அத்தனையும்.
ஓகே,
சுப்ரீம் கோர்ட் வந்து Supreme Court ask government to regulate user content on internet.
ஹிந்துல வந்திருக்கா?
அவர் என்ன சொல்றாருன்னா, திடீரென்று என்ன செய்யறாருன்னா, சிஜே எஸ்ஐஆர் போய் கொண்டிருக்கும் போது கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார். ஒன்றிய அரசுக்கு, பாஜக அரசுக்கு, நீங்க யூடியூப் எல்லாம் நீங்க சரி பண்ணுங்க.
ஓ,
இன்னைக்கு ஆமா யூடியூப்ல பேசக்கூடிய கண்டென்ட் எல்லாம் எப்படி இருக்குதா.
You are Because earlier petitions were assured to be listed, but all were dismissed by the registrar. So we are apprehending that registrar may, it may not happen again.
समस्या ये है कि तुम इंग्लिश में आर्गू करोगे जानबूझकर, मैं हिंदी में जवाब दूंगा अभी तो।
இரண்டாவது என்னன்னா, இந்த சுப்ரீம் கோர்ட் வழக்கில் என்ன சொல்ல வர்றீங்க? எஸ்ஐஆர் நிறுத்த முடியுமா முடியாதுன்னா நாங்க பா ப்ராசஸ வந்து ஸ்டார்ட் பண்றோம். அவங்க என்ன சொன்னா, நான் ப்ராசஸ இப்ப நிறுத்த முடியாது, இலகுவாக்குறோம் என்று சொல்றாங்க. இப்ப இலகுவாக்குறோம்னு அங்க சொன்ன பிறகுதான், அந்த ஆர்குமெண்ட் வைத்த பிறகுதான்
On behalf of the Government of India, as a law officer, my lord, I welcome all their lordships and ladyships, my lord, in one of the greatest court in the country, in the world, my lords.
I also, my lord, on behalf of the bar, welcome all the dignitaries that are here today in the court.
Kapil Sibal இவ்வளவு கேள்வி கேட்டார்ல, கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டார்ல. அப்ப அந்த கேள்வி சொல்ல இல்ல, நாங்க தளர்த்தி விட்டோம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்குறோம், இருக்கிற டேட்டாவை நிரப்ப சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
உங்களுக்கு விவரங்கள் தெரிந்தாலும் பிரச்சனை, விவரங்கள் தெரியாவிட்டாலும் பிரச்சனை இல்லை, அதனால உங்களுக்கு தெரிஞ்ச விவரங்களை ஃபுல் பண்ணி உடனே கொடுங்க அப்படிங்கிறாங்க இல்லையா? இப்ப திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம்? ஓ,
தமிழ்நாட்டுல இவ்வளவு எதிர்ப்பு இருக்கும் என்று அவர்கள் நினைத்து பார்க்கவில்லை. ஆஹா, நம் முன் தயாரிப்போட வரவில்லை, ஆய்வு செய்து வரவில்லை என்பதை உணர்ந்து பின்வாங்கியிருக்கிறார்கள். இது ஒரே அடியாக பின்னங்கால் பிடலில் அடிக்க இந்த எஸ்ஐஆர் பணியை வந்து என்ன செய்வோம், தமிழ்நாட்டில இருந்து ஓட ஓட.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எஸ்ஐஆர் குறித்து கிட்டத்தட்ட இப்போ நாலு கோடி மேல வந்து தமிழ்நாட்டுல முடிச்சிட்டதா, பணிகள்லாம் முடிந்ததா சொல்றாங்க. ஆனா எஸ்ஐஆர் வழக்குங்கிறது டெய்லி டிபேட் போய்கிட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்துல. நேற்று கூட கபில் சிபல் அவர்கள் இதை வந்து ஒரு காட்டமான வரிகளால் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இது ஒரு எஸ்ஐஆர் வந்து ஒரு சட்ட விரோதம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அந்த அளவுக்கு விமர்சிப்பது சரியா? நேற்று உச்ச நீதிமன்றத்தை வாத பிரதிவாதங்கள் என்ன?
ஆக்சுவலா முழுமையாக நான் பார்வையிட்டேன். நீங்க கேள்வி கேட்ட மாதிரி தான் முடிச்சுட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டை நாலு கோடி பேரை முடிச்சுட்டாங்கல்ல, நாலு கோடி பேரை முடிச்சிருவாங்க போல தெரியுது, அப்படிதான் இருக்குது. அதனால்தான் கபில் சிபல் அவர்கள் அவ்வளவு வாதங்களை எடுத்து வைத்தார். ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டின் அடிப்படையில நீங்க செயல்படல, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள டேட்டாவை நீங்க கேட்டீங்கன்னா அப்ப அதுக்கு பிறகு உள்ள டேட்டா தப்பு என்று சொல்றீங்களான்னு வாதம் வைத்தார்ல. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு உள்ள தேர்தல் நடந்துதான் மோடி வந்து பிரதமரா இருக்காரு.
ம், ம்.
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த அந்த இதை நீ ஏன் எடுக்கல?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல மக்கள் ஓட்டு போட்டு மோடி அவர்களை பிரதமராக ஆக்கியிருக்கிறார்கள்.
ம்.
அப்ப அந்த வாக்காளர் பட்டியல் சரியில்லை என்று சொன்னால் மோடி பிரதமர் சரியில்லை தானே? அப்படிப்பட்ட வாதங்களை வைத்தார்.
ம்.
அப்ப கிடுக்குப்பிடி வாதம் வைக்கும் போது அங்க சூரியகாந்த் அவர்களே கொஞ்சம் அப்படியே ஜருக்கானார்னு வைங்களேன், சிஜேஏ அவர்களே. அப்போ வந்து அங்க பொலிட்டிக்கல் டிபேட் மாதிரி அது ஆகியது. ஆனால் கண்டென்ட் என்னன்னா, அதாவது மக்கள் மக்களுக்கான சட்டம், மக்களை வந்து துன்புறுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. எஸ்ஐஆர் என்பது இந்திய ஒன்றிய தேர்தல் ஆணையம் அவசர கதியில் செய்திருக்கிறது, ஆய்வு இல்லாமல் செய்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய பிஎல்ஓக்கள் வந்துட்டு பிஎல்ஓக்கள் வந்து அந்த வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகள் வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. காலம் ரொம்ப சுருக்கமா நீங்க கொடுத்திருக்கிறீங்க, அதனால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு போன்ற மாநிலத்துல ஒரு பத்து சதவீத மக்கள் என்ன செய்யறாங்கன்னா தப்பா நிரப்புறாங்க. அளவு ப-, பத்து சதவீதம் மக்களுடைய அந்த எஸ்ஐஆர் படிவம் வந்து விண்ணப்பிக்கவில்லை என்று சொன்னால் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் விடுபடக்கூடிய நிலைமை இருக்கிறது. இதுக்கு என்ன பதில் என்று வாதம் வைத்தார். உண்மையிலேயே தமிழ்நாட்டுடைய குரல் அது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களின் குரலாக நான் அதை பார்க்கிறேன்.
ம். ம்.
இதற்கு பிறகு எதுக்கு எஸ்ஐஆர் வேணும்? இதுக்கு பிறகு நீங்க எஸ்ஐஆர் நாங்க வந்து பண்ணுவோம், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், தீவிர திருத்தமா இல்ல, இங்க இருக்கிற ஒரு ஒரு கோடி பேரை காலி பண்ணணும், வடக்கன்ஸ் ஒரு ஐம்பது அறுபது லட்சம் பேரை உள்ள கொண்டு வந்தாதான் இங்க தாமரை மலர செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஒரு அதீத ஒரு தீவிர திருத்தத்துல வந்து ஈடுபட்டு என்பதை நான் பார்க்கிறேன்.
சூரியகாந்த் வந்து இந்த வாத பிரதிவாதம் எப்படி உள்வாங்கிட்டாருன்னு தெரியல. அங்க நடந்த வாத பிரதிவாதங்கள் மிக முக்கியமான டிபேட் என்ன?
அங்க வந்து நிறைய வாத பிரதிவாதங்கள்ங்க, அது ஃபுல்லா தொகுத்து சொல்வதாக இருந்தால் ஒரு மூன்று மணி நேரம் பேசலாம், அவ்வளவு டீட்டெயிலா பேசினாங்கன்னு வைங்களேன்.
முக்கியமான மட்டும் கோட் பண்ணா போதுமானது.
என்ன முக்கியமான என்னன்னா, எஸ்ஐஆர் என்பதில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது.
முக்கியமான டீ கோட் பண்ணுங்க.
பீகார்ல என்ன என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்தது என்பதை ப-, பட்டியலிட்டார்கள். இப்போ எஸ்ஐஆரை வைத்துக் கொண்டு மேற்கு வங்கம் என்று சொல்கிறார்கள். மேற்கு வங்கத்துல மக்கள் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அந்த முதலமைச்சரே ரோட்டில் வந்து இறங்கி கொண்டிருக்கிறார். ஆளும் அரசாங்கமே இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக இருக்கிறது. உதாரணமாக தமிழ்நாட்டையும் ம-, ம-, வெஸ்ட் பெங்காலையும் சொன்னார்கள். தமிழ்நாட்டுல சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த கேஸை தான் நாங்க வாதாடி கொண்டிருக்கிறோம். அப்ப ஆளக்கூடிய அரசே என்ன சொல்கிறது? எஸ்ஐஆர் சரியல்ல, எஸ்எஸ்ஆர் தான் சரி, எஸ்ஆர் தான் சரி என்று சொல்கிறார்கள். ஏன் இதை நீங்கள் பரிசீலனை செய்யக்கூடாது? ஒன்று, இந்த வாதத்தை கேட்டார்கள். அதை வந்து உள்வாங்கி கொண்டோம். நாங்க வந்து எதிர்த்தரப்புல வந்து பதில் சொல்றதுக்கு அட்டார்னி ஜெனரல் சொலிசிட்டர் ஜெனரல் இருக்கார்ல, அஹ், துஷார் மேத்தா, அட்டார்னி ஜெனரல் துஷார் மேத்தா வந்து என்ன செய்வாங்களாம், பதில் சொல்வார் என்று சொல்லிவிட்டார்கள். இரண்டாவது என்னன்னா, இந்த சுப்ரீம் கோர்ட் வழக்கில் என்ன சொல்ல வரீங்க? எஸ்ஐஆரை நிறுத்த முடியுமா முடியாதுன்னா நாங்க பா ப்ராசஸ வந்து ஸ்டார்ட் பண்றோம்.
அவர் என்ன சொன்னா, நான் ப்ராசஸ் இப்ப நிறுத்த முடியாது, இலகுவாக்குறோம் என்று சொல்றாங்க. இப்ப இலகுவாக்குறோம்னு அங்க சொன்ன பிறகுதான், அந்த ஆர்குமெண்ட் வைத்த பிறகுதான் தமிழ்நாடுடைய தேர்தல் அதிகாரி, தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாரு, அப்ப உங்களுக்கு வந்து இலகுவாக்கிடுறோம், ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுக்கு விவரம் தெரியாட்டாலும் பரவாயில்ல, இருக்கிற டேட்டாவை கொடுங்கிறாரு. பாருங்க, இவ்வளோ அல்லோல கல்லோல பட்ட பட வைத்து விட்டு இருக்கிற நிரப்பி கொடுங்கப்பா அப்படின்னா எதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல போகணும்?
ம். ம்.
இருக்கிற நிரப்பி குறித்து தானே வாக்காளர் பட்டியல் இருக்கிறது.
ம்.
அப்ப அதை சொல்கிறார், ஏற்கனவே வாக்காளர் பட்டியல் இருக்குதுங்க, அந்த வாக்காளர் பட்டியலை வந்து செல்லாதுன்னு எப்படி நீங்க அறிவிப்பீங்க அப்படின்னு ஒரு வாதம் வைத்தார்கள்.
ம்.
அதாவது திமுக தரப்புல இருந்து இப்ப இருக்கக்கூடிய வாக்காளர்கள் செல்லாது அப்படின்னா அதுக்கு என்ன கான்ஸ்டியூஷன்ல என்ன ப்ரொவிஷன்ஸ்?
ம். ஓ!
வாக்காளர்களே செல்லாது என்றால், வாக்காளர்களே செல்லாமல் போய்விட்டார்கள் என்றால் வாக்காளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செல்லுமா?
ம். ம்.
வாக்காளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ செல்லுவாங்களா? அவங்க எதிர்கட்சியில் வந்து உட்கார முடியுமா நான் சட்டசபையில?
ம்.
இந்த கேள்வியை கேட்டாங்க. அப்ப லெஜிஸ்லேட்டிவ் ப்ரொசீஜரே வந்து இல்லாமல் இருக்கிறது.
ஓ! ம். ம்.
மூன்றாவது, இது மாநிலங்களுடைய சுயாட்சி சம்பந்தமான முடிவு தானே. ஒரு ஸ்டேட்ல இருக்குன்னா கூட்டாட்சியில் பெடரேஷன் சொல்றோம், பெடரல் ஸ்ட்ரக்சர் தான் இந்தியா.
ம். ம்.
அப்ப அந்த பெடரல் ஸ்ட்ரக்சர்ல வந்து எங்களுக்கு பாதிப்பு அடைகிறது என்று ஒரு மாநிலம் சொல்லுமேயானால் அதுக்கு directive principles of state policy என்ன, வழிகாட்டு நடைமுறை என்ன என்கிறதை வாத பிரதிமாக வைத்தார்கள். இப்படி பல பல்வேறு கோணங்களிலே வாதம் நடந்தது. மீண்டும் ஒத்திவைப்பு. முடிவு என்னன்னா, எஸ்ஆர் ப்ராசஸ நாங்க வந்து இப்ப என்ன செய்யலாம், இப்ப நிறுத்த முடியாது, முடிந்து விட்டது.
ஓ!
அடுத்த கியூரில நம்ம வைப்போம், அதுல நம்ம வந்து வாத பிரயோகம் இது செல்லுமா செல்லாதா என்பது அப்போது முடிவு பண்ணுவோம், அரசாங்கத்துடைய முடிவையும் கேட்க வேண்டும் என்று அப்படியே அஜானாகி நிற்கிறது.
ஓகே.
இதுதான் நடந்த சப்ஜெக்ட். இதுல வேற இந்த மேத்யூ நெடும்பரான்னு ஒரு லாயர் இருக்காரு பாருங்க, அவரு நல்ல சிந்தனையோட லாயர் தான், அட்வொகேட் தான், Senior council.
ம். சரி.
நீட்டு தேர்வுல வந்து நீட்டு தேர்வுல வந்து நிறைய வாத பிரதிவாதம் வைத்து அன்றைக்கு இருந்த சிஜேயா இருந்த சந்திரசூட் அவர்களால் வெளியே போ என்று சொல்லி கண்டிக்கப்பட்டவர்.
ஓகே.
அவர் இந்த வாதத்திற்கு இடையில உள்ள வந்தார்.
ம்.
வந்து முதல்ல ஜட்ஜுகள் எல்லாம் நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களே, அந்த கொலிஜியம் இருக்கு பாருங்க, அதை பத்தி நான் விவாதிக்க வேண்டியிருக்கு, நான் அதை பத்தி நான் கேஸ் போட்டிருக்கிறேன், நீங்க எல்லாம் எப்படி ஜட்ஜா ஆவீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு இதா இருந்தாரு.
ம். ம். சரி. ம்.
தயவு செய்து இதை எனக்கு லிஸ்ட் அவுட் பண்ணுங்க என்று கேட்டார். ஆஹ் அந்த அந்த வீடியோக்கள் கூட வைரலாகி வைரலாகி சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
ம்.
ஆமா, சூரியகாந்த் தலைமை நீதிபதி சொன்னார், கண்டிப்பா ஹிந்தியில பேசிட்டாரு, நல்ல அழகா இங்கிலீஷ் பேசுறீங்க, அதை கிண்டல் பண்ணிட்டு வர நல்ல அருமையா இங்கிலீஷ் பேசுறீங்க அப்படிலாம் சொல்லிட்டு நீங்க வந்து அதை கண்டிப்பா நாங்க லிஸ்ட் அவுட் பண்ணுவோம் அப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எஸ்ஐஆர்ல இப்படி தமாசா நடந்து சொல்ல வர்றேன். திடீரென்று என்ன செய்யறாருன்னா, சிஜே எஸ்ஐஆர் போய் கொண்டிருக்கும் போது கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார்.
ஒன்றிய அரசுக்கு, பாஜக அரசுக்கு, நீங்க யூடியூப் எல்லாம் நீங்க சரி பண்ணுங்க.
ஓ.
இன்னைக்கு ஆமா, யூடியூப்ல பேசக்கூடிய கண்டென்ட் எல்லாம் எப்படி இருக்குதா, ஆஹ் வந்து ரொம்ப ப- பல லட்சக்கணக்கான மக்கள் பாதிப்பு ஆற அளவுக்கு இருக்குது.
ம்.
இன்னைக்கு ச- தலைப்பு செய்தி அதானே, இந்த பாருங்க தலைப்பு செய்திகள் வந்து இதுதான் ஆங்கில பத்திரிகை அத்தனையும்.
ம். ஓ. ஓகே.
சுப்ரீம் கோர்ட் வந்து
ஹிந்துல வந்திருக்கா? என்ன சொல்றாங்க?
supreme Supreme Court ask government to regulate user content on internet. அவர் என்ன சொல்றாருன்னா, dissent is a part of democracy. முரண்படுவது, இந்த மாதிரியான வந்து எதிர் வாதம் பண்ணுவது, முரண் பண்ணுவதெல்லாம் ஒரு ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் தான். Every day people write against government. ஒவ்வொரு நாளும் பாஜக அரசுக்கு எதிராக வந்து மக்கள் கருத்து சொல்லிட்டே இருக்கிறாங்க, எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓ.
நம்ம தான் சொல்றாங்க, உங்களே எங்களை ஆளுங்களே சொல்றாங்க.
ம். சரி சரி.
ஸோ யார் சொல்றா?
ஓகே.
சூரியகாந்த் அவர்கள், தலைமை நீதியரசர் சூரியகாந்த் சொல்றாரு, உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி. அப்புறம் but the problem arises when you suddenly put something on YouTube and there are million and millions who are victimised.
ம்.
நீங்க திடீர்னு வந்து யூடியூப்பை ஓபன் பண்ணிடுறீங்க, உங்க கருத்துக்களை சொல்லிடுறீங்க, பல லட்சக்கணக்கான மக்கள் இதெல்லாம் பாதிக்கப்படுறாங்கிறாங்க.
ஓ.
இது என்ன அர்த்தத்துல வந்து
பாதிக்கப்படுறாங்களா விழிப்புணர்வு அடைகிறாங்களா? இல்ல பாதிக்கப்படுறாங்களா விழிப்புணர்வு அடைகிறாங்களா தெரியலையே.
நம்ம நாம கோட்டை போட்டுட்டு ஐயா நீதியரசர் அவர்களே நம்ம கேட்க வேண்டியதான். அது ஐயா ஐயா அவர்களே, நீங்க வந்து நாங்க விழிப்புணர்வை ஏற்படுத்துறோமா பாதிக்க அந்த கேள்வியை வந்து கேட்கிறோம்.
இல்ல, அது உண்மைதான். அது வந்து பொறுப்பாகவும் வீடியோக்கள் போட வேண்டியிருக்கிற மாற்று கருத்து இல்லை.
அப்படி ஒண்ணு
அதுக்காக ஒட்டுமொத்த யூடியூப்புமே கொஸ்டின் பண்றது இங்க சிக்கலா இருக்கு. ஓகே.
இப்ப இப்படி இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நேற்று நடந்தது. நம்ம கேட்கிறேன், எஸ்ஐஆர் என்பது கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஒரு விஷயம். அதை பற்றி நீங்க வாத பிரதிவாதம் வச்சீங்கன்னா ஒரு முழுமையான ஒரு ஒரு நாளை ஒதுக்குங்க, ஒரு நாலு நாளை ஒதுக்குங்க பார்ப்போம் எஸ்ஐஆருக்காக வேண்டி.
ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் என்னெல்லாம் சொல்லுது அப்படின்னு கேளுங்க, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் என்னெல்லாம் சொல்லுதுன்னு கேளுங்க, அது போல ஒன்றிய அரசு என்னதான் என்னதான் சொல்கிறாரு, எப்படி எஸ்ஐஆர் எந்த அடிப்படையில சரி என்று சொல்றாங்க.
ம். கேரளா.
இப்படி இருக்கணும். பகுதி நேரமா வந்து ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் பேசி வந்து எந்த பிரயோஜனத்தையும் தராது. இப்போ இன்னுமே நிறைவுபடவில்லை. அதாவது கபில் சிபல் அவர்கள் வாதத்தை இன்னும் நிறைவு நிறைவேற்றவில்லை, நிறைவுபடுத்தவில்லை.
ம். ஓ.
இன்னும் அடுத்தெல்லாம் நிறைய பெட்டிஷன் போட்டிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பா பெட்டிஷன் போட்டிருக்காங்க.
இன்னைக்கு போயிட்டு இருக்கா? இல்ல, இன்னைக்கும் போயிட்டு இருக்கா வாத பிரதிவாதங்கள்?
இன்னைக்கு இருக்கு. இன்றைக்கு மதிய அவர் அமர்வுக்கு பின்னால் இருக்கிறது.
ஓ.
அது ஒரு அம்சத்தை விசாரிக்கிறார், ஒரு ஒரு அம்சத்தை விசாரிக்கிறார்கள்.
ஓ, இன்னைக்கு இருக்கு.
அதுல கான்ஸ்டிடியூஷன் ப்ரொவிஷன்ஸ் இருக்கா இல்லையாங்கிற ஒரு கூறுகை பத்தி விசாரிக்க இருக்கிறார்கள்.
ஓ.
டெய்லி டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விசாரிக்கிறாங்க.
சரி.
பார்ட் டைம் ஜாப் மாதிரி போய் கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் எஸ் ஐ எந்த லட்சணத்துல இருக்கிறேன்.
ஓகே. இப்ப இதுக்கிடையில இப்ப நேற்று மாலை ஒரு ஒரு தடாலடியான அறிவிப்பு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டோடைய தேர்தல் ஆணைய அதிகாரி என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு விவரங்கள் தெரிந்தாலும் பிரச்சனை, விவரங்கள் தெரியாவிட்டாலும் பிரச்சனை இல்லை, அதனால உங்களுக்கு தெரிஞ்ச விவரங்களை ஃபுல் பண்ணி உடனே கொடுங்க அப்படிங்கிறாங்க இல்லையா? இப்ப திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம்? உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வாத பிரதிவாதங்கள் எதிரொலியா, அல்லது ஓரளவு சமரசத்துக்கு வந்துட்டாங்களா, தேர்தல் ஆணையம் பின்வாங்கி விட்டதா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது நான் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பின்வாங்கி விட்டதா நான் பார்க்கிறேன். தமிழ்நாட்டுல இவ்வளவு எதிர்ப்பு இருக்கும் என்று அவர்கள் நினைத்து பார்க்கவில்லை.
ஓ
எதிர்ப்பு எப்படிப்பட்ட எதிர்ப்பு என்று சொன்னால், மக்கள் போராட்ட களத்தில் இறங்குவார்கள், சட்ட ஒழுங்கு சீர்கெடும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள்.
ம்
ஆனா போராட்ட களத்துல இறங்கல மக்கள்.
ம்
என்ன பண்ணா தெரியுமா? ஒவ்வொரு வார்டு வார்டா, ஒவ்வொரு ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாக்குச்சாவடியாக இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இதை தேர்தல் ஆணையம் எதிர்பார்க்கவில்லை. இன்றைக்கு வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க? பிஎல்ஓக்கள் உங்க வீட்டை வந்து தட்டுவாங்கன்னாங்க. எந்த ஊர்லயாவது எந்த பிஎல்ஓவாவது வீட்டுக்கு வந்தாங்களா? வரவில்லை. அவர்கள் ஒரு இடத்துல உட்கார் அமர்ந்திருக்கிறார்கள். யாரு வேலை செய்யறா? திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, முஸ்லீம் லீக், மாமக, இந்த தோழர்கள் வீடு வீடாக சென்று தயவு செய்து ஃபில் பண்ணுங்க, ஃபில் பண்ணுங்க, ஃபில் பண்ணுங்கிறாங்க. ஃபார்மை ஃபார்மை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ கட்சியை சேர்ந்த முகவர்கள் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களை வந்து சார சாரையா கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இப்ப அவங்க என்ன கனெக்ட் பண்றாங்கன்னா, என்ன சேர்த்தாலும் சரி, ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து நீங்க வெற்றி பெற்றாலும் பத்து சதவீதம் இருக்குல்ல, பத்து சதவீதம் எங்களுக்கு போதும் அப்படி நிலைமையில வந்த பிறகும் இப்ப அதுலயும் ஆப்படிக்கிற வேலையை வந்து என்ன செய்யறாங்க செய்யறாங்க. எப்படி பத்து சதவீதம் வா இதுல வந்து நீங்க செய்யவில்லை என்று சொன்னால், இப்போ இவ இறந்தவர்கள் டபுள் என்ட்ரி எல்லாமே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா இல்ல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உடைய ஜாபிதா அளவுக்கு பெர்ஃபெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜாபிதா தான் நீங்க என்ன செய்ய வேண்டியிருக்கும், எடுக்க வேண்டி இருக்கும். அந்த வாக்காளர் பட்டியல் தான் எடுக்க வேண்டி இருக்கும். அப்ப அந்த வாக்காளர் பட்டியல் வந்து நம்ம எல்லார் கையிலும் இருக்கிறது, தேர்தல் ஆணையத்தின் கையிலும் இருக்கிறது. இப்ப இந்த இடத்துல ஒரு ஒருவரை நீக்கிறீர் என்று சொன்னால் அவன் அன்னைக்கு உயிரோட இருப்பாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல.
ம்
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலுல நீக்கப்பட்டவர் மரணித்தவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல உயிரோட இருப்பாரு.
ம்
அப்ப அவங்களுக்கு என்ன தீர்வு சொல்ல போறீங்க?
ம்
அப்ப அவங்கள சேர்க்க போறீங்களா? எவனா ஒருத்தன் கையெழுத்து போட்டு கொடுத்தான்னு வைங்க, பிஎல்ஓக்கு செக் பண்றது இல்லை, ஒரு பேச்சுக்கா சொல்றேன்.
ம் ம் ம்
அப்ப இந்த நடைமுறை சிக்கல் இருக்கிறது.
ம்
அப்ப இறந்தவர்களை எல்லாம் உயிர்ப்பிக்கக்கூடிய வேலைகளை வந்து இறங்கி நின்று அடிச்சாங்கன்னா அந்த பத்து பர்சன்ட் டேலி ஆயிட்டு போயிடும். அப்ப மீண்டும் எஸ்ஐஆருக்கு மீண்டும் ஒரு எஸ்ஐஆர் வந்து செய்ய வேண்டிய நிலைமை இவங்க ஏற்பட்டு விட்டது.
ஓ
இதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. மத்த நான் மத்த மாநிலங்களை மாதிரி தமிழ்நாடு வந்து ஓட்டையா இருக்குன்னு வந்தாங்க.
ம் ம்
இங்க பெர்ஃபெக்டா இருக்கு. வாக்காளர் பட்டியல வந்து திமுக அதிமுக மிக பிரதான கட்சிகள் விட மாட்டாங்கங்க. நம்ம கடந்த காலங்களில் பதிவு செஞ்சிருக்கிறோம். இவர்களும் அவங்களும் வந்து போட்டி போட்டுக்கொண்டு வாக்காளர் பட்டியலை சரி செய்வார்கள்.
ம்
ரெண்டு பெரிய கட்சிகளும் கட்டமைப்பு கொண்ட கட்சி. இப்ப அதே மாதிரி இப்ப வாக்காளர் பட்டியல வந்து நாங்க வந்து ஆட்களை வந்து நீக்கிறோம் என்று சொன்னால் ஆளக்கூடிய திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அது இழப்பு தானே. அந்த இழப்பை திமுக தாங்கிக்குள்ள ரெடியா இல்லை. அதனால வந்து களத்துல இறங்கிட்டாங்க. நான் பார்க்கிறேன், திமுகவுடைய தோழர்கள் தான் வந்து இந்த எஸ்ஏஆர் முகாம் நடத்துற மாதிரி அந்த அளவுக்கு மக்களை கொண்டு போய் செய்யறாங்க. எல்லாமே வந்து பணி செய்து கொண்டிருக்காங்க. இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், இந்த எஸ்ஐஆர் நிறுத்தணும். என்ன பிரச்சனை, கிராம மக்கள் தான் நமக்கு கொஸ்டின் பண்ணுவோம். இப்ப வந்து விழுப்புரத்துல பாத்தீங்கன்னா எங்களுடைய எம்பி ஆனா ரவிக்குமார் அவர்கள் ரெண்டு வாரமா களத்துல இருக்காரு.
ம்.
அவரு டெய்லி ஒரு அப்டேட் பண்ணிட்டே இருக்காரு. கிராம கிராமமா சென்று அப்டேட் பண்றாரு. விழுப்புரம் தொகுதியில மட்டும் பாத்தீங்கன்னா பத்து டு பதினைந்து சதவீதம் வாக்காளர்களுக்கு இன்னுமே வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்கப்படல.
ம்.
இப்ப அவங்கள எப்படி கமிட் பண்ணுவீங்க?
ஓ.
தமிழ்நாட்டுல நீங்க இந்த மாதிரி தொகுதிகள்ல வாக்காளர் படிவமே கொடுக்கப்படலையேங்க. இப்ப அவங்க சொல்லுவாங்களே, நாங்க வாக்காளர் படிவம் எனக்கு தந்ததுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்பாங்கல்ல.
ம்.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, ஆன்லைன்ல வந்து பிஎல்ஓக்கே பிஎல்ஏக்கே தெரியல.
ம்.
ஆன்லைன்ல வந்து ஸ்கேன் பண்ணி பண்றது வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த பிஎல்ஓக்குல தெரியவில்லை.
ம்.
ஸோ இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் இப்ப பின்வாங்கி இருக்கிறார்கள். சரி, தப்பாவே நிரப்புப்பா அப்படின்ற ஒரு முடிவு வருது. அப்ப எதுக்கு தேர்தல் ஆணையமே சொல்லுது, நீ தப்பாவே நிரப்புப்பான்னு சொல்லுது, நீ தப்பாவே ஃபில் பண்ணு, இருக்கிறத வச்சு ஃபில் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னா, அப்ப இருக்கிறத வச்சு என்ன ஃபில் பண்ணலாம்?
ம்.
இப்ப நான் இருக்கிறேன், என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் வெளிநாட்டுல இருப்பாங்க, நான் ஃபில் பண்ணட்டா நான் ஃபில் பண்ணட்டான்னு கேட்கிறேன்.
ம்.
அப்ப தேர்தல் ஆணையம் சொல்லுது. அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதுனால ஆஹா, நம் முன் தயாரிப்போட வரவில்லை, ஆய்வு செய்து வரவில்லை என்பதை உணர்ந்து பின்வாங்கி இருக்கிறார்கள். இது ஒரே அடியாக பின்னங்கால் பிடலில் அடிக்க இந்த எஸ்ஐஆர் பணியை வந்து என்ன செய்வோம், தமிழ்நாட்டில இருந்து ஓட ஓட விரட்டுவோம். மக்கள் வந்து விரட்டி காட்டுவார்கள்.
இப்ப நாலு கோடி சில்லறை இப்ப வந்து பண்ணிட்டதாக இன்னைக்கு தகவல் காலையில வெளியாகுது. அப்ப இன்னும் ரெண்டு கோடி பேருக்கு மேல இருக்காங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கு வந்து இது ஈஸியாகுமா? முதல்ல வந்து எல்லாம் என்னென்னதையோ கண்டுபிடிச்சு தந்தை பெயர், தாய் பெயர், இங்க ஓட்டு போட்டீங்க, இந்த விவரம்லாம் கொடுத்தாங்க இல்லையா? அது செல்லுபடி ஆகுமா? இப்ப எந்த விவரமும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி இப்ப புல் பண்றாங்க இல்லையா? அது செல்லுபடி ஆகுமா? தேர்தல் ஆணையத்தோட இந்த குளறுபடி எப்படி புரிஞ்சுக்கிறது? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
முதல் கோணல் முற்றுமே கோணல்ங்க. அந்த எஸ்ஐஆர்ங்கிற விஷயம் இருக்கு, அது என்னது
இல்ல உச்ச இல்ல உச்ச நீதிமன்றத்தோட இல்ல உச்ச நீதிமன்றத்துல கபில் சிபலோட வாதத்தின் விளைவாகத்தான் இதை பின்வாங்கலாங்களா? அதையும் எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கலாமா?
இப்படி சொல்லக்கூடாதுங்கிற முதல் சொன்னதே வந்து உச்ச நீதிமன்றத்துடைய கட்டளைக்கு எதிராக இல்ல. ஒரு கோர்ட்ல கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது, கோர்ட்ல இன்னும் தீர்ப்பு வெளியாகவில்லை. எப்படி எஸ்ஐஆர் ஃபார்முக்கு வழிகாட்டு நெறிமுறை அந்த ஃபார்ம்லயே நீங்க அச்சடி தந்திருக்கிறீங்க. அதுக்கு முரணாக வந்து தலைமை தேர்தல் அதிகாரியே பேசுகிறார். தமிழ்நாடு தேர்தல் அதிகாரியே இல்ல பரவாயில்ல எப்படியும் நிரப்புங்க, இருக்கிற வச்சு நிரப்புங்க அப்படின்னா அப்ப எதுக்கு இந்த வழிகாட்டு இந்த நிபந்தனைகள் எதுக்கு எதுக்கு பிரிண்ட் பண்ணீங்க? சரி, அப்படி நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து சொல்லுதுன்னா டிக்ளேர் பண்ணுங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்குல போய் சொல்லுங்க. அதை நீங்க பத்திரிகையாளரிடம் ஊடகத்திலையும் சொல்றீங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஐயா அங்க தமிழ்நாட்டுல பிரச்சனை இருக்கிறது, டிஃபிகல்டிஸ் இருக்கிறது, நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோம், இருக்கிறத வச்சு நிரப்புக்குப்பா அப்படின்னு சொல்லிவிட்டோம் என்று ஏன் சொல்லவில்லை? நேற்று ஏன் மௌனமா இருந்தீங்க? கபில் சிபல் இவ்வளவு கேள்வி கேட்டார்ல, கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டார்ல, அப்ப அந்த கேள்வி சொல்லவில்லை, நாங்க தளர்த்தி விட்டோம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்குறோம், இருக்கிற டேட்டாவை நிரப்ப சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? புலம்பெயர் தொழிலாளருக்கு என்ன என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கமே.
இங்க இருந்து வந்தவங்களுக்கும் இங்க இருந்து போ வெளி வெளி மாநிலத்தில வந்தவர்களுக்கும் தமிழ்நாட்டில இருந்து வெளியே போனவங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க கேட்டுக்கிட்டே இருக்கமே, அதுக்கு பதிலே இல்லையே. ஆக இப்படி ஊடகத்தில் சொல்லாமல் நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டும். நீதிமன்றத்தில் சொல்லாமல் ஊடகத்தில் இப்படி சொல்றது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய கையாளுத்தனத்தை காட்டுகிறது. இதே வந்து சட்ட முரணு, நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலா நான் பார்க்கிறேன்.
இது வந்து எஸ்ஐஆர்ங்கிறது இந்தியா முழுக்க ஒரு பேசும் பொருளா மாறி தமிழ்நாட்டுக்கு வரும்போது அதோடைய இறுக்கம், அதாவது அதோட அதிகாரத்தன்மை குறைந்திருக்கிறதா சொல்ல தோன்றுகிறது. உச்சநீதிமன்றத்துல திமுக சார்போ அல்லது தமிழ் அரசு சார்போ வைக்கப்பட்ட வாதங்களும் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. எப்படியோ அதாவது இப்ப பிடி தளர்க்க தளர்க்கப்பட்டிருக்கிறது. எஸ்ஐஆர் வந்து நீங்க விவரங்கள் திருட பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு தேர்தல் ஆணையம் இறங்கி வந்திருக்கிறது. அதை விமர்சனபூர்வமான அணுகுமுறையோட நீங்க முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படி அதை மக்களின் அதை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழலில் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிற நன்றி சார்.
நன்றி.